அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அடைக்கல அன்புள்ளங்கள் சேனல். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம போற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னா எட்டுத்தொகை நூல் முழு விளக்கம். அதாவது எட்டுத்தொகை நூல்களில் இருக்கக்கூடிய அந்த எட்டு நூல்களுடைய பெயரையும் அந்த எட்டு நூல்களையும் தொகுத்தவர் யார், தொகுப்பித்தவர் யார், அந்த எட்டு நூல்களுக்கும் கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படிங்கிறதையும் அந்த எட்டு நூல்களினுடைய கடவுள் யார் அப்படிங்கிறதையும் ஷார்ட்கட்டோட இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி ஐந்து முக்கியமான கேள்விகளை பார்த்துடலாம். முதல் கேள்வி, திருத்தக்க தேவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? இரண்டாவது கேள்வி, தெற்கு ஆசியாவின் சாக்ரடிஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? மூன்றாவது கேள்வி, ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? நான்காவது கேள்வி, யசோதர காவியம் எந்த நாட்டு மன்னனின் வாழ்க்கை வரலாற்றினை கூறுகிறது? ஐந்தாவது கேள்வி, குறுந்தொகை நூலினை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? இந்த ஐந்து கேள்விகளுக்கான பதில்கள் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ஞாபகப்படுத்தி பாருங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஐந்து கேள்விகளுக்கான பதில்கள் தெரியாத நபர்கள் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இந்த வீடியோடைய இறுதியில இதற்கான பதில்களை நான் சொல்றேன். இப்ப எட்டு தொகை நூலினுடைய முழு விளக்கத்தையும் ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். சங்க இலக்கியங்கள் என அழைக்கப்படுபவை எட்டு தொகையும் பத்து பாட்டும். அதுல எட்டு தொகையில வந்து எட்டு நூல்கள் உள்ளது. அதுபோல பத்து பாட்டு நூல்ல வந்து பத்து நூல்கள் உள்ளது. இந்த பதினெட்டு நூல்களும் தான் சங்க இலக்கியங்கள் என அழைக்கப்படுகிறது. இதனை வந்து பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்றும் கூறுவர். அதுல இந்த எட்டு தொகையில் இருக்கக்கூடிய எட்டு நூல்களை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். இதை ஏன் எட்டு தொகை நூல் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்துமே ஒரு நபரால் பாடப்பட்டிருக்காது, பல்வேறு புலவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. அந்த பல்வேறு புலவர்கள் பாடிய பாடல்களை வந்து தொகுத்து ஒரே நூலா வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதனாலதான் இதை வந்து எட்டு தொகை நூல் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமாக நற்றிணை நூலை எடுத்துக்கிட்டோம்னா அந்த நற்றிணை நூலில் இருக்கக்கூடிய பாடல்கள் அனைத்தையும் ஒரு புலவர் பாடியிருக்க மாட்டாரு, பல்வேறு புலவர்கள் பாடியிருப்பாங்க. அந்த பல்வேறு புலவர்கள் பாடிய பாடல்களை வந்து ஒன்றா தொகுத்து நற்றிணை அப்படிங்கிற நூலா வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதனாலதான் இதை வந்து தொகை நூல் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து எட்டு நூல்கள் இருக்கிறதுனால அதை எட்டு தொகை அப்படின்னு சொல்றாங்க. இந்த எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய எட்டு நூல்களில் ஐந்து நூல்கள் வந்து அகம் சார்ந்தவை, இரண்டு நூல்கள் புறம் சார்ந்தவை, ஒரு நூல் வந்து அகமும் புறமும் கலந்தது. ஆல்ரெடி நம்ம சேனல்ல எட்டு தொகை நூல்களில் இருக்கக்கூடிய அகநூல், புறநூல், அகம் புறம் கலந்த நூல் எவை அப்படிங்கிறதுக்கான ஷார்ட்கட் வீடியோ போட்டிருக்கோம். அதற்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோல வந்து தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், அந்த நூலினுடைய கடவுள், அதை மட்டும் விரிவா ஷார்ட்கட்டோட பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் தொகுத்தவர். தொகுத்தவர் அப்படின்னா யாருன்னா, ஒரு நூல் இருக்கு அப்படின்னா அந்த நூலில் இருக்கக்கூடிய பல்வேறு பாடல்களையும் பல்வேறு இடங்களுக்கு சென்று சேகரித்து வருபவருக்கு பேர் தான் வந்து தொகுத்தவர். தொகுப்பித்தவர் அப்படின்னா யாருன்னா, இந்த பல்வேறு இடங்களுக்கு சென்று பல்வேறு நூல்களை வந்து சேகரித்துட்டு வர்றாருல, அந்த சேகரித்து வருவதற்கான செலவினங்கள் அனைத்தையும் செய்பவர் தான் யாரு அப்படின்னா தொகுப்பித்தவர். அப்ப தொகுத்தவர் என்பவர் வந்து சேகரிப்பவர், தொகுப்பித்தவர் என்பவர் வந்து அந்த சேகரிப்பதற்கான செலவுகளை செய்பவர். ஃபர்ஸ்ட் நற்றிணை நூல். இந்த நற்றிணை நூலினுடைய தொகுத்தவர் யார் அப்படின்னா தெரியவில்லை. அதாவது இதை வந்து யார் தொகுத்தவர் அப்படிங்கிறது தெரியவில்லை. அடுத்து தொகுப்பித்தவர் பெயர் என்ன அப்படின்னா பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த நற்றிணை நூலினுடைய கடவுள் யார் அப்படின்னா திருமால். அப்ப நற்றிணை நூலை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா தெரியவில்லை. தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வந்து திருமால். இப்ப இதை எப்படி நம்ம எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் பார்க்கலாம். இதற்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, நகையை தெரியாமல் மாறனிடம் தேவன் திருடினான். அதாவது மாறன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அந்த மாறன் வந்து நகை வச்சிருக்கான். அந்த மாறனினுடைய நகையை வந்து தேவன் என்பவன் வந்து திருடிடுறான். அதான் என்னன்னா, நகையை தெரியாமல் மாறனிடம் தேவன் திருடினான். இதுல இருக்கக்கூடிய நகையை அப்படிங்கிறது வந்து இந்த நா ஃபர்ஸ்ட் நா வருதுல, அது வந்து நற்றிணை நூலை குறிக்குது. தெரியாமல் அப்படிங்கிறது வந்து தெரியவில்லை, தொகுப்பித்தவர் வந்து தெரியவில்லை அதை குறிக்குது. மாறனிடம் அப்படிங்கிறது வந்து பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி. ஏன்னா தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி. அப்ப மாறனிடம் என்பது வந்து இதை குறிக்குது. தேவன் அப்படிங்கிறது வந்து கடவுள் வாழ்த்து பாடிய பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவரை குறிக்குது. திருடினான் அப்படிங்கிறது வந்து நற்றிணை நூலினுடைய கடவுளான திருமாலை குறிக்குது. அப்ப நகையை தெரியாமல் மாறனிடம் தேவன் திருடினான் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா நற்றிணை நூலினுடைய தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், நற்றிணை நூலினுடைய கடவுள், இது அனைத்தையுமே நம்ம எளிதா சொல்லிடலாம். ரெண்டாவது குறுந்தொகை. குறுந்தொகை நூலை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா பூரிக்கோ. தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா தெரியவில்லை. அதாவது யார் தொகுப்பித்தவர் அப்படிங்கிறது தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து இந்த குறுந்தொகை நூலினுடைய கடவுள் யார் அப்படின்னா முருகன். அப்ப தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் தெரியவில்லை, கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார், கடவுள் வந்து முருகன். இப்ப இதை எப்படி எளிதா ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் பார்க்கலாம். இதற்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, குகன் பூரி தெரியாததால் தேவனிடம் முறையிட்டான். அதாவது ரெண்டு மூணு பேர் பசங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல வந்து அம்மா வந்து ஒரு பதார்த்தம் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து நம்ம தண்ணி குடிக்க போயிட்டோம்னா அந்த பதார்த்தத்தை வந்து அண்ணனோ தம்பியோ வேற ஒருத்தவங்க எடுத்து சாப்பிட்டுருவாங்க. அப்ப நம்ம வந்து அம்மாட்ட முறையிடுவோம், அம்மா இந்த மாதிரி அண்ணன் வந்து என்னுடைய பதார்த்தத்தை எடுத்து சாப்பிட்டுட்டான், அதாவது தோசையை எடுத்து சாப்பிட்டுட்டான், இட்லியை எடுத்து சாப்பிட்டுட்டான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அதுபோல குகன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அந்த குகனுடைய பூரி வந்து காணாம போச்சு. அதாவது அவங்க அண்ணன் வந்து எடுத்துட்டான். அந்த பூரி காணாம போனதுனால, அதாவது தெரியாம போனதுனால இந்த குகன் என்ன பண்றான் அப்படின்னா தேவன்கிட்ட வந்து முறையிடுறான். தேவன்னா கடவுள், கடவுள்கிட்ட வந்து சொல்றான் என்னுடைய பூரியை வந்து காணாம் அப்படின்னு சொல்றான். அதான் என்னன்னா குகன் பூரி தெரியாததால் தேவனிடம் முறையிட்டான். இதுல இருக்கக்கூடிய குகன் அப்படிங்கிறது வந்து குறுந்தொகை நூலை குறிக்குது. இந்த கு அப்படிங்கிறது வந்து குறுந்தொகை நூலை குறிக்குது. பூரி அப்படிங்கிறது வந்து பூரிக்கோ, தொகுத்தவர் வந்து பூரிக்கோ அதை குறிக்குது. தெரியாததால் அப்படிங்கிறது வந்து தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை அதை குறிக்குது. தேவனிடம் அப்படிங்கிறது வந்து கடவுள் வாழ்த்து பாடிய பாரதம் பாடிய பெருந்தேவனார் அதை குறிக்குது. முறையிட்டான் அப்படிங்கிறது வந்து முருகன், அதாவது குறுந்தொகை நூலினுடைய கடவுளான முருகனை குறிக்குது. அப்ப குகன் பூரி தெரியாததால் தேவனிடம் முறையிட்டான் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா இந்த தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், கடவுள், அதை நம்ம எளிதா சொல்லிடலாம். அடுத்து ஐங்குறு நூறு. இந்த ஐங்குறு நூறு நூலினை தொகுத்தவர் யார் அப்படின்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா யானை கற்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் யார் அப்படின்னா சிவன். அப்ப தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் வந்து யானைக்கற்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார், கடவுள் சிவன். இப்ப இதை எப்படி நம்ம எளிதா ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் பார்க்கலாம். இதற்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா ஐந்து புலன்களையும் யானைக்கு தேவனான சிவன் கொடுத்தார். அதாவது ஒரு யானை இருக்கு, அந்த யானைக்கு வந்து ஐந்து புலன்களையும் கொடுத்தவர் யார் அப்படின்னா தேவனான சிவன். அதாவது கடவுளான சிவன் தான் வந்து அந்த யானைக்கு வந்து ஐந்து புலன்களையும் வந்து கொடுத்தவர். அதான் என்னன்னா ஐந்து புலன்களையும் யானைக்கு தேவனான சிவன் கொடுத்தார். இதுல இருக்கக்கூடிய ஐந்து அப்படிங்கிறது வந்து ஐங்குறு நூறு அந்த நூலை குறிக்குது. புலன்களையும் அப்படிங்கிறது வந்து தொகுத்தவரான புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அதை குறிக்குது. யானைக்கு அப்படிங்கிறது வந்து தொகுப்பித்தவரான யானைக்கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை அவரை குறிக்குது. தேவனான அப்படிங்கிற வார்த்தை வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவரை குறிக்குது. சிவன் கொடுத்தார் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஐங்குறு நூறு நூலினுடைய கடவுளான சிவனை குறிக்குது. அப்ப ஐந்து புலன்களையும் யானைக்கு தேவனான சிவன் கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா ஐங்குறு நூறு நூலினுடைய தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், கடவுள். இதை நம்ம எளிதா சொல்லிடலாம். அடுத்து கலித்தொகை. இந்த கலித்தொகை நூலை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா நல்லந்துவனார். கடவுள் யார் அப்படின்னா சிவன். அப்ப தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் தெரியவில்லை, கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்துவனார், கடவுள் சிவன். இதை எப்படி நம்ம எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு shortcuts பார்க்கலாம். இதற்கான shortcuts என்ன அப்படின்னா, களி நல்லதென தெரியாமல் நல்லந்துவனார் சிரித்தார். அதாவது களி என்பது என்ன அப்படின்னா ஒரு வகை உணவுப் பொருள். அது வந்து உடலிற்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இந்த களியானது உடலிற்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது அப்படிங்கிற விஷயம் வந்து நல்லந்துவனாருக்கு வந்து தெரியல. அதனால களி நல்லதென தெரியாமல் நல்லந்துவனார் சிரித்தார். இதுல இருக்கக்கூடிய களி அப்படிங்கிறது வந்து கலித்தொகை அந்த நூலை குறிக்குது. நல்லதென அப்படிங்கிற வார்த்தை வந்து தொகுத்தவரான நல்லந்துவனார் அவரை குறிக்குது. தெரியாமல் அப்படிங்கிற வார்த்தை வந்து தெரியவில்லை, அதாவது தொகுத்தவர் வந்து யாருன்னு தெரியவில்லை, அதை குறிக்குது. நல்லந்துவனார் அப்படிங்கிறது வந்து இந்த நல்லந்துவனார் அவரை குறிக்குது. சிரித்தார் அப்படிங்கிறது வந்து கலித்தொகையினுடைய கடவுளான சிவனை குறிக்குது. அப்ப களி நல்லதென தெரியாமல் நல்லந்துவனார் சிரித்தார் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா கலித்தொகை நூலினுடைய தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், கடவுள், இதை எளிதா நம்ம சொல்லிடலாம். அடுத்து அகநானூறு. அகநானூறு நூலை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் யார் அப்படின்னா சிவன். அப்ப அகநானூறு நூலை வந்து தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மனார், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார், கடவுள் சிவன். இதை எப்படி நம்ம எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அகம் உருகி உக்கிரன் தேவனை சிறப்பித்தான். அதாவது உக்கிரன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து கடவுள் மீது அதிக நம்பிக்கை கொண்டவன். அதனால கடவுளை வந்து தன்னுடைய அகம் உருகி வந்து வழிபடுறான். அதான் என்னன்னா அகம் உருகி உக்கிரன் தேவனை சிறப்பித்தான். ஏன்னா அவன் வந்து அதிக கடவுள் நம்பிக்கை கொண்டவன். இதுல இருக்கக்கூடிய அகம் என்பது வந்து அகநானூறு நூலை வந்து குறிக்குது. உருகி அப்படிங்கிறது வந்து தொகுத்தவரான உருத்திர சன்மனார் அதை குறிக்குது. உக்கிரன் அப்படிங்கிறது வந்து தொகுப்பித்தவரான பாண்டியன் உக்கிர பெருவழுதி அதை குறிக்குது. தேவனை அப்படிங்கிறது வந்து கடவுள் வாழ்த்து பாடிய பாரதம் பாடிய பெருந்தேவனார் அதை குறிக்குது. சிறப்பித்தான் அப்படிங்கிறது வந்து கடவுளான சிவனை குறிக்குது. அப்ப அகம் உருகி உக்கிரன் தேவனை சிறப்பித்தான் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா இந்த அகநானூறு நூலினுடைய தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், கடவுள், இதை நம்ம எளிதா சொல்லிடலாம்.
அடுத்து ஆறாவது புறநானூறு. புறநானூறு நூலை வந்து தொகுத்தவர் யார் அப்படின்னா தெரியவில்லை. தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா அதுவும் தெரியவில்லை. இதற்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் யார் அப்படின்னா சிவன். அப்ப தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் பெயரும் தெரியவில்லை. கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார், கடவுள் வந்து சிவன். இதை எப்படி நம்ம எளிதா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, புறா தெரிதெறிக்க தேவனிடம் சிக்கியது. அதாவது வேட்டைக்காரர்கள் சிலர் வந்து வேட்டையாட போறாங்க. அப்படி வேட்டையாட போகும்போது காட்டுல வந்து ஒரு புறாவை வந்து வேட்டையாட போறாங்க. அந்த புறா என்ன பண்ணுது அப்படின்னா பயந்து, அந்த வேட்டைக்காரர்களிடம் இருந்து பயந்து, அதாவது தெரிதெறிக்க அப்படின்னா என்னன்னா ஒரு பயத்துடன், சரியா, ஒரு பயத்துடன் வந்து அந்த வேட்டைக்காரர்களிடமிருந்து தப்பி கடவுளான சிவன்கிட்ட வந்துருச்சு. என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு அந்த புறா வந்து சிவன்கிட்ட வந்து சொல்லுது. அதான் என்னன்னா புறா தெரிதெறிக்க தேவனிடம் சிக்கியது. ஏன்னா அந்த வேட்டைக்காரர்களிடமிருந்து தப்பி சிவன்கிட்ட வந்து சிக்கி என்ன சொல்லுது அப்படின்னா என்னை வந்து அந்த வேட்டைக்காரர்களிடமிருந்து காப்பாத்துங்க அப்படின்னு வந்து சொல்லுது. இதுல இருக்கக்கூடிய புறா அப்படிங்கிறது வந்து புறநானூறு நூலை குறிக்குது. இந்த தெரி தெரிக்க இந்த வார்த்தையில வந்து ரெண்டு தெரி இருக்கு. அதுல இந்த தெரி என்பது வந்து தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை அதை குறிக்குது. இதுல இருக்கக்கூடிய தெரி என்பது வந்து தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை அதை குறிக்குது. இதுல இருக்கக்கூடிய தேவனிடம் அப்படிங்கிறது வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதுல இருக்கக்கூடிய சிக்கியது அப்படிங்கிற வார்த்தையானது கடவுளான சிவனை குறிக்குது. அப்ப புறா தெரிதெறிக்க தேவனிடம் சிக்கியது அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா இந்த புறநானூறு நூலின் தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், கடவுள், இதை நம்ம எளிதா சொல்லிடலாம். அடுத்து ஏழாவது பதிற்றுப்பத்து, எட்டாவது பரிபாடல், இந்த இரண்டு நூல்களுக்குமே தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், கடவுள், இதனை பற்றிய தகவல்கள் வந்து கிடைக்கல. இதுல மீதி இருக்கக்கூடிய ஆறு நூல்களையும் நம்ம நல்லா படிச்சுட்டாலே போதும். இதுல இருந்து ஆல்ரெடி கொஸ்டின்ஸ் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதனால இது கண்டிப்பா வந்து இதுல இருந்து கொஸ்டின் வந்து இருக்கும். இப்ப நம்ம ஆரம்பத்துல பார்த்த ஐந்து கேள்விகளுக்கான பதில்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல் கேள்வி, திருத்தக்க தேவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா ஒன்பதாம் நூற்றாண்டு. அதாவது சீவக சிந்தாமணி அப்படிங்கிற நூலை எழுதியவர் தான் யாருன்னா திருத்தக்க தேவர். அவர் வந்து எந்த நூற்றாண்டை சார்ந்தவர் அப்படின்னா ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இரண்டாவது கேள்வி, தெற்கு ஆசியாவின் சாக்ரடிஸ் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா பெரியார். பெரியார் தான் தெற்கு ஆசியாவின் சாக்ரடிஸ் என அழைக்கப்படுகிறார். இந்த தெற்கு ஆசியாவின் சாக்ரடிஸ் அப்படிங்கிற பட்டத்தை வந்து பெரியாருக்கு வழங்கியது யார் அப்படின்னா யுனெஸ்கோ நிறுவனம் வழங்கியது. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் நாள். மூன்றாவது கேள்வி, கனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்களின் துணை ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்?
இதற்கான பதில் என்ன அப்படின்னா நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தி என்பவர் தான் ஹனுமான், நவ இந்தியா ஆகிய இதழ்கள்ல வந்து துணை ஆசிரியராக பணியாற்றியவர். நான்காவது கேள்வி, யசோதர காவியம் எந்த நாட்டு மன்னனின் வாழ்க்கை வரலாற்றினை கூறுகிறது? இதற்கான பதில் என்ன அப்படின்னா அவந்தி நாடு. அதாவது யசோதர காவியமானது அவந்தி நாட்டு மன்னனை பற்றி கூறுகிறது. ஐந்தாவது கேள்வி, குறுந்தொகை நூலினை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? இதற்கான பதில் என்ன அப்படின்னா சௌரி பெருமாள் அரங்கனார். சௌரி பெருமாள் அரங்கனார் என்பவர் தான் குறுந்தொகை நூலினை முதன் முதலில் பதிப்பித்தவர். எந்த ஆண்டு பதிப்பித்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, வீடியோ பத்திர கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற எண்ணற்ற shortcuts உள்ள வீடியோக்கள் நமது சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.